எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அங்கமே நின் வடிவம் ஆன சுகர் கூப்பிட நீ எங்கும் ஏன் ஏனென்றது என்னே பராபரமே. கொள்ளை வெள்ளத் தன்னருள் மேல் கொண்டு சுழித்தார்த்திழுத்தால் கள்ளமான கப்பல் எங்கே காணும் பராபரமே. எக்கலையும் கற்றுணர்ந்தோம் என்றவர்க்கும் சம்மதம் சொற்வக்கணையால் இன்பம் வருமோ பராபரமே. கல் எறிய பாசி கலைந்து நன்னீர் காணும் நல்லூர் சொல் உணரின் ஞானம் வந்து தோன்றும் பராபரமே. நின்னை உணர்ந்தோர் கடமை நிந்தித்த பேயறிஞர் என்ன கதி பெறுவார் என்றாய் பராபரமே. என்னது யான் என்னால் அற்றோர் எங்கிருந்து பார்க்கினும் நீ சந்நிதியாம் நீ பெரிய சாமி பராபரமே. சோற்று துருத்தி சுமை சுமப்ப கண் பீதுங்க காற்றை பிடித்தலைந்தேன் கண்டாய் பராபரமே. உள்ளபடி ஒன்றை ஊரை கிண்ணவர்க்கு உள்ளுறவ கள்ளமின்றி வந்தாய் கழிப்பேன் பராபரமே. அடுத்த இயல்பாக ஒன்றை யான் பகர்வதல்லால் கொடுத்ததொன்றை யான் வேண்டிச் சொல்லேன் பராபரமே. உள்ளமறியாதொருவர் ஒன்றை உன்னி பேசி ஐயோ துள்ளி இளம் கன்றால் துடிப்பேன் பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் 22வது 10 பாடல்களின் பொருள் இவை. தேகமே உனது உருவமாகிய சுகர் அழைக்க நீ எவ்விடத்தும் ஏன் ஏன் என்றது என்ன ஆச்சரியம்.
தண்ணிய உன் திருவருளாகிய பெருவெள்ளமானது மேற்கொண்டு சுழித்து ஒழித்து இழுத்து கொண்டு சென்றால், வஞ்சக மனமாகிய மரக்கலமானது எவ்விடத்து தோன்றும்? எவ்வகைப்பட்ட நூல்களையும் கற்று அவற்றின் பொருள்களை உள்ளவாறு அறிந்திருக்கின்றோம் என்று அகங்காரித்து கேட்பவர் யாவர்க்கும் தக்க சமாதானம் சொல்லுகின்ற வக்கணையினால் சுகம் வாய்க்குமோ? கல்லை எறிந்தால் மூடியிருந்த பாசியானது கலைந்து அதனால் மூடப்பட்டிருந்த நல்ல நீரானது தோன்றும். அதுபோல நல்லோர்களுடைய சொற்களின் பொருளை ஆராய்ந்து அறிந்தால் ஞானம் வந்து வாய்க்கும். உன்னை உள்ளவாறு உணர்ந்தவர்களை நிந்தித்த பேயறிவை உடையோர் என்ன துர்க்கதியை அடையவாரோ எந்தையே. எனது யான் என்று சொல்லுவதாகிய மமகார அகங்காரத்தினை ஒழித்த அறிஞர் எவ்விடத்து நின்று பார்த்தாலும் அவ்விடங்கள் எல்லாம் உன் சன்னதியாக அவர்களுக்கு தோன்றும். அந்த சன்னதியிலே நீ மேலான தெய்வமாக தோன்றுவாய். சோற்று திருப்தியாகிய உடல் சுமையை சுமக்கும் பொருட்டு கண் பிதுங்கும்படி காற்றை பிடித்து திரிந்தேன். ஒரு பொருளை ஒருவர் உள்ளவாறு சொன்னால் அவருக்கு உட்சுற்றுமாகிய வஞ்சமில்லாத அன்போடு சந்தோஷிப்பேன். தகுந்த இயற்கையாக ஒரு பொருளை நான் சொல்லுவதன்றி நான் சம்பந்தப்பட்ட ஒன்றை பற்றி பட்சபாதமாய் நான் பேச மாட்டேன். என் மனக்கருத்தை உணராமல் ஒருவர் ஒன்றை நினைத்து பேசினாராயின் அந்தோ இளங்கன்று போல் துள்ளி துடிப்பேன் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.